ஓட்டு சே பட் அப்ட் ஆல் இந்த வருஷம் எனக்கு வந்து ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் வந்து இட் ஹாஸ் பீன் அ வெரி ஃபென்டாஸ்டிக் இயர் ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு அதில் ரெண்டு தமிழ் படம் முதல்ல வந்து அஞ்சா மே அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது நிறங்கள் மூன்று இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அது சொல்லணும் எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமே அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி அந்த ஸ்டோரி அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்க நான் நினைக்கிறேன் அண்ட் ஐ உட் லைக் டு தேங்க் மிஸ்டர் மனோஜ் ஃபார் த டிசைனிங் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட்

கதா ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க பட் அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை அந்த ஸ்டோரியில் அந்த கண்டில் மோஸ்ட் ஆஃப் த பிக் பிலம்ஸ் பட் இந்த மாதிரி சினிமங்கள் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்றாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்றாங்க அப் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் ப்ரொடியூசிங் திஸ் ஃபிலம் பிலம் தேங்க்ஸ் டு கர்ணா சார் அண்ட் த ஹோல் என்டையர் ப்ரொடக்ஷன் டீம் டிபி சார் தேங்க்யூ ஸோ மச்

ஆஃப் ஸ்டோரியில் மட்டும் நிறைய இதெல்லாம் இருக்கு இந்த சினிமையில என்னுடைய ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும் போது ரொம்ப ரொம்ப டெப்த்தா இருந்தது நான் கேட்டேன் கார்த்திக் ஐ வில் யூ தியேட்டரில் நான் ஒன்லி கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இந்த பார்த்த உடனே இஸ் மேட் இட் வெரி கலர்ஃபுல் அண்ட் ஐ நெவர் எக்ஸ்பெக்டட் அந்த அவர் சொல்ற அந்த சப்ஜெக்டுக்கும் எப்படி ஒரு கலரில் ட்ரெல்ட் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இட் இஸ் அண்ட் மிருகங்கள் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஐ திங்க் துருவங்கள் பதினாறு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது பட் ஹி சோஸ் டு துருவங்கள் பதினாறு வந்தேன் அதுக்கப்புறம் வந்து ஹோட போது சப்ஜெக்ட் பிஃபோர் அப்போ வந்து டைட்டில் வேற நாடக மேடை அப்படி என்னோட டைட்டில் கேரக்டர் சொன்னாங்க எனக்கு அவர் மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் நாட் அண்ட் டேரக்டர் ரைட்டர் ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்சஸ் வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்சஸ் ஆகட்டும் அந்த சினிமாவோட சக்ஸஸா இருக்கட்டும் இட் ஆல் இஸ் ஃபிரம் தி பெண் இட்ஸ் ஆல் ஃபிரம் த ரைட்டிங் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் ஒரு நல்ல டயலாக் இருந்தால் நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் இந்த படம் நல்லதாக இருக்கும் எப்போவுமே இட் பி அ சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் ஸோ அதுக்கு தான் தான் நான் சொல்வேன் மிஸ்டர் கார்த்திக் நாயன் இட்ஸ் நாட் ஓன்லி குட் இஸ் டுக்டர் ரைட்டர் ஆல்சோ தட் ஐ ஹவ் ஃபுல் கான்ஃபிடன்ஸ் அண்ட் யா அண்ட் அதெல்லாம் கூட வந்து ஹீஸ் தேர் நைஸ் ஏன் சார்னிங் பாய் ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு நெக்ஸ்ட் டைம் இல் இட் பரி ஸோ தேங்க் யூ ஸோ மச்

அதோட முதல் படத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு நம்ம நம்ம கிட்ட இருந்து நல்ல ஒரு லவ் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் அண்ட் அண்ட் ஆஃப் ஸ்டோரிஸ் ஒர்க் ஒரு சீனுக்கு எவ்வளவு எஃபோர்ட் போட்டு தன்னுடைய பாட்டுல இருந்து எவ்வளவு என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ அது அவ்வளோ அழகான ஒரு எஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு டெடிக்கேஷன் இஸ் ஆல்வேஸ் தேர் இந்தியது மூணு டிஃபரண்ட் கேரக்டர்ஸையுமே எவ்வளவு அழகாக முடியுதோ அது ரொம்ப கன்வின்சிங்கா பண்ணியிருந்தாரு இன்னும் விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்கு இட்ஸ் காட் ஆஃப்யூ ஆல்சோ தேங்க்யூ சோ மச் பெஸ்ட் பிளீஸ் கம் ஒரு சில வார்த்தைகள் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த தருணத்தில் எல்லோரையும் மறுபடியும் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வரும்போது இந்த படத்தை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன் பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறது தெரியல ஸோ ஐ ஸ்டார்ட் த கேப்டன் ஆஃப் த ஷிப் கார்த்திக் நரேன் கார்த்திக் வந்துட்டு அவரோட துருவங்கள் பதினாறு நான் பார்த்தேன் அப்போயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல சரி எந்த டைம்ல லைனில் அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினமாக கேந்துக்கிட்டே இருந்தது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்ம் மேக்கர் மோர் தென் தட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட் அவரோட தாட் ப்ராசஸ் ஒரு சீன் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது அப்போது அந்த டைம்ல நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திகரன் சார் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவா இருக்கேனோ நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கு ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்துலதான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சுதான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது நான் கேட்டுட்டேன் இருந்தேன் காத்துக்கிட்டு இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகாம காத்துக்கே அட் எனி கிவன் பாயிண்ட் இது வந்து தப்பா போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன் அந்த கான்ஃபிடன்ஸ் அவரு தந்தாரு சோ முழுக்க முழுக்க அவர் மேல இந்த நம்பிக்கையில தான் நான் நிரங்கள் மூன்றே ஒத்துக்கினேன் அண்ட் நிரங்கல் மூன்றை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான படம் ஏன்னா எந்த ஜானலையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது அண்ட் நீங்க வந்து இந்த படம் இந்த படம் வந்து நீங்க பார்க்கும்போதே சரி ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் பிகாஸ் இட்ஸ் தட் கைண்ட் ஆஃப் ஃபிலிம் மத்தபடி வந்துட்டு வித் காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து இட் வாஸ் வெரி வெரி இட் வாஸ் அ கிரேட் ஆனர் டு ஒர்க் வித் ஷரத் சார் சின்ன வயசுல இருந்து எனக்கு அவரை தெரியும் பட் நானும் அவரை ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல இதுதான் முத தடவை அதுவும் ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணுவோம் அண்ட் ரேமான் சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க தான் பார்க்குறேன் அவர் ரேமான் சார் ஸோ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யூ ஒர்க் சார் அஃப்கோர்ஸ் அண்ட் மத்தபடி துஷ்யந்த் அவர்கிட்ட ரொம்ப அழகா நடிச்சிருக்காரு அபிராமி அவர்கிட்ட ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க அண்ட் ஒரு ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா இந்த மாதிரி இந்த இந்த படத்தை இப்படி ஒரு ஒரு அப்ரோச்சில் போகலாம் இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணுவோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும் சர்க்கிள் விடுவேன் வாயில் நான் சொல்ல முடியும் அவங்க ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில பட் ரொம்ப பயத்தோடு தான் போனேன் பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷனில் சொல்லுவாங்க இல்லைங்களா அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ்ல யூ கேன் ரைட் அப் ஆன் தியா கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன் எவ்ரி டே வாஸ் அ நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் எவ்ரி டே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நினைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான் ஐ பிலீவ் தட் பி மேட் அ குட் ஃபிலிம் த்ரூ தி அண்ட் ஸோ அண்ட் இந்த இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்றது இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம் அந்த விதத்தில் வந்துட்டு ஐயர் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ மை ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் ஸோ கருணா சார் அண்ட் மனோஜ் சார் ஃபார் சூசிங் அ ஃபிலிம் லீஸ் அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஃபிலிம் அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியும் அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் குரூ நம்ம கேமராமேன் ஆகட்டும் டிஜு ஆகட்டும் ஜேஎக்ஸ் பிஜோய் சார் ஆகட்டும் அன்ஃபார்ச்சுனேட்லி பி ஹியர் பட் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து பில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்பெஷலி ஐ பிலீவ் தட் எடிட்டிங் பத்தி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணிருக்காங்க நான் அங்கே எடுக்கும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம் எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன் பட் அப்போ போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டு ரிவர்ஸ்ல போய்கிட்டு இருக்கு அதுவே எனக்கு புதுசாக இருந்தது ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்கு இந்த படத்துல ஐ திங்க் தியேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபுளான ஒரு படமாக இருக்கும் அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு பட் ஒன் திங் ஐ கேன் ஜஸ்ட் டெல் த பீப்பிள் யார் வந்துட்டு இந்த படத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெயலரை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு பட் மற்றபடி இட்ஸ் இட்ஸ் கு கிரியேட் வாட்ச் நம்புறேன் ஸோ வர நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் படம் ரிலீஸ் ஆகுது மறக்காம தேஜஸ்க்கு வந்து பாருங்க தேங்க்யூ சோ மச்